இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது தங்களது கட்சியின் நட்சத்திர பேச்சாளர்கள் கட்டுப்பாட்டை கடைபிடித்து கவனமாக பேச வேண்டும் என்று அறிவுறுத்தும்படி பாஜக தேசிய தலைவர் நட்டா மற்றும் காங்கிரஸ் தலைவர் கார்கேவுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மதம், மொழி, ஜாதி ரீதியாக பிரச்சாரம் செய்வதாக பாஜகவும் காங்கிரசும் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்தன. இது தொடர்பாக இரு கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியது. இந்த சூழலில் பாஜக தலைவர் ஜே பி நட்டா மற்றும் காங்கிரஸ் தலைவர் கார்கேவுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் இரு கட்சிகளின் நட்சத்திர பேச்சாளர்களும் கட்டுப்பாட்டை கடைபிடித்து கூடுதல் கவனத்துடன் நாகரிகமாக பேச வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. மேலும் மதம் மற்றும் ஜாதி ரீதியாக பிரச்சாரம் செய்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் சமூகத்தை பிளவுபடுத்தும் வகையில் பிரச்சாரம் செய்வதை பாஜக நிறுத்த வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. அதேபோல அரசமைப்பு சட்டம் நீக்கப்படும் என்று தவறாக பிரச்சாரம் செய்வதை நிறுத்தும்படியும் பாதுகாப்பு படை விவகாரங்களை அரசியலாக்கக்கூடாது என்றும் காங்கிரஸ் கட்சிக்கு உத்தரவிட்டுள்ள தேர்தல் ஆணையம் பாதுகாப்பு படையினரின் சமூக பொருளாதார கட்டமைப்பு தொடர்பாக பிரிவினை ஏற்படுத்தும் வகையில் பேசக்கூடாது என்றும் காங்கிரஸ் கட்சிக்கு அறிவுறுத்தியுள்ளது.